அந்த மாரத்தான் ஒன்று இந்த பெசன்ட் நகர் பீச்சிலேருந்து ஒரு முந்நூறு ஐநூறு பேர் ஓடுவாங்க. எல்லாருக்கும் ஒரு டிஷர்ட்டு, அப்புறம் அந்த காஃபி, டிஃபன், சமோசா, அப்புறம் அங்கே செலவுகள்லாம் இருக்குது.
ஓ, செலவுகள்லாம் இருக்குல்ல, பேனர் அடிக்கணும்,
ஏதோ ஒரு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவாகும்னு வச்சுங்க ஒரு மாரத்தான் அப்படின்னா.
ம், வாட்டர் பாட்டிலு,
அவர் கமிஷ் கமிஷனர் வந்து அப்படி அந்த ஃப்ளாகு வந்து அதுதான் ஒரு சின்ன ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் விழா. அப்போ என்ன பண்றாரு, இதுக்கு ஸ்பான்சர் பண்றாரு. எதுக்காக? போதைக்கு எதிரான விழிப்புணர்வு. அதுக்காக அவருக்கு சால்வை போட்டு ஒரு ஷீல்டு வேற கொடுத்துறாரு. யாரு? கமிஷனர் ராத்தோர். பின்னால் அவர் வந்து பிரச்சனையாகி அவரை கைது பண்ணது மாநில அரசு இல்லை, நார்கோட்டிக்ஸ், அதாவது மத்திய அரசுடைய போதைப் பொருள் தடுப்பு அந்த விங் வந்து அவரை கைது பண்ணி அந்த அவருடைய மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச உடனே ராத்தோருக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு. ஏயா இவர் வந்து போதைப் பொருளுக்கு போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புணர்வு, அதுக்கு வந்து ஸ்பான்சர் வேற இவர் பண்ணியிருக்காரு, இவருக்கு ஒரு ஷீல்டு வேற கொடுத்தியா நீ?
இப்படிப்பட்ட ஒரு ஆளை கூட்டு பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு.
இப்ப ரெண்டு விதமா நினைப்பான். ஒண்ணு, ரத்தோர் வந்து ரொம்ப அசடு,
ஆஹ் இது கூட தெரியாம நீங்க அவ்வளவு பெரிய பொறுப்புல இவர் யாருன்னே தெரியாம இருந்தீங்களா?
இவ்வளவு பெரிய பொறுப்பு இவர் இவர்கிட்ட போய் உளவுத்துறையெல்லாம் போய் இப்படி ஒரு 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 அவப்பெயர் ஏற்படும்.